வவுனியா பன்றி கொய்தகுளம் சந்தியில் பஸ் ஒன்று மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் காயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த பஸ் வேகக் கட்டுப்பாட்டை இழந்து சைக்கிளுடனும் மோட்டார் சைக்கிளிலும் மோதியுள்ளது. இந்த விபத்தில் தனது தோட்டத்தில் இருந்து மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த திருநாவற்குளத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயதான சுப்பையா அரசரத்னம் என்பவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
அப்பா, இப்படி ஒரு விதியா உங்களுக்கு அப்பா போட்டது. ஐயோ, நான் அன்னைக்கு ஆபீஸுக்கு இருந்தே இல்லாம போனானப்பா.
சைக்கிளில் இருந்தவர் காயமடைந்த நிலையில் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விபத்து தொடர்பில் பஸ் சாரதியை Omantha போலீசார் கைது செய்துள்ளதுடன் அவர் இன்று வவுனியா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
அங்கேருந்து வந்த மோட்டர் பைக் நான் அதுக்கு முன்னுக்கு வந்தேன். நான் எனக்கு பின்னால் வந்தவர் அதுக்கு பின்னுக்கு ஒரு சைக்கிள் வரைக்க சைக்கிள் ஓவர்டேக் பண்ணேக்க பஸ்காரன் கொண்டு வந்து வச்சு அடித்தது. சரி, அடித்தாயோட முதல் புஷ் சைக்கிளில் தான் அடிபட்டது. ரெண்டாம் கட்டம் மோட்டார் சைக்கிள் அடிபட்டு தான் இதாண்டி இதில் அச்சனம் பட்டவர்.
இதேவேளை நேற்று காலை Paranthan முரசுமோட்டை இரண்டாம் கட்டை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர்கள் மீது டிப்பர் வாகனம் ஒன்று மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் அவருடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த அவரது மகன் கைமுறிந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.